Praise the Lord. நாளுமாய் கூட நான் ஒரு அத்தி மரத்துக்கு முன்பு தான் நின்று கொண்டிருக்கிறேன். நல்ல பெரியதொரு அத்தி மரம், ஆனால் கனி எதுவுமே இல்லைங்க. நல்ல பெரியதொரு அத்தி மரம். இந்த அத்தி மரத்தை பார்க்கிற பொழுது எனக்கு வேதத்திலிருந்து ஒரு காரியம் நினைவுக்கு வந்தது. நாங்கள் மத்தேயுவின் புத்தகம் இருபத்தி ஓராவது அதிகாரத்தில் இந்த அத்தி மரத்தை குறித்து நாங்கள் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நாள் காலையிலே பாதையிலே நடந்து போகிற பொழுது அவருக்கு சரியான பசி உண்டாயினது. அப்பொழுது அத்தி மரத்தை நோக்கி பார்க்கிறாருங்க. அதில் ஒரு இலைகளை தவிர ஒரு கனி கூட இல்லைன்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்போ ஆண்டவர் கோபம் உண்டு அந்த மரத்தை சபித்து போடுறாருங்க. அடுத்த நாள் காலையில சீசர்களோடு கூட அந்த வீதியில நடந்து போகிற பொழுது அந்த மரத்தை பார்த்தா வேரோடு கூட பட்டு போயிருந்ததை நாங்கள் வேதத்திலே அவதானிக்கிறோம். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, கர்த்தரால் உருவாக்கப்பட்ட இந்த அத்திமரம் கர்த்தருக்கு கனி கொடுக்காதபடினால கர்த்தர் இதை சபித்து விட்டார். அவருடைய ஜீவ சுவாசத்தை சுவாசிக்கிறதான நாங்கள் கர்த்தருடைய அவருடைய ரூபத்தின்படியும் அவருடைய சாயலின்படியும் படைக்கப்பட்ட நாங்கள் கர்த்தருக்கு கனி கொடுக்கிறவர்களாக இருக்கணுங்க. கர்த்தருடைய வேதத்தை அறிவிக்கிறவர்களாக இருக்கும், சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களாய் நாங்கள் இருக்கணும். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, என்னென்னு சொன்னால் வேதத்தில் சொல்லுகிறது, சத்தியத்தை அறிவிக்காதவனுக்கு ஐயோ என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளுமாய் கூட அப்படியாக கனி கொடுக்க முடியாத அந்த அத்தி மரத்தை கர்த்தரால் சபிக்க முடியுமாயிருந்தால் அவருடைய ரூபத்தின்படியும் அவருடைய சாயலின்படியும் படைக்கப்பட்ட எங்களுக்கு ஆண்டவர் சாபத்துக்குள்ளாகினோம்னு சொன்னால் எங்களுடைய நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போமா? எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளுமாய் கூட கர்த்தருடைய சமூகத்திலே நின்று கொண்டிருக்கிற நீங்களும் நாங்களும் கர்த்தருக்கு பயனுள்ளவர்களாய் கர்த்தருக்கு கனி கொடுக்கிறவர்களாய் மாறுவோமாயிருந்தால் நாங்கள் கர்த்தருடைய சமூகத்திலே உயர்த்தப்பட்டிருப்போங்க. ஏனென்று சொன்னால் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, நல்ல கனி கொடா மரங்கள் எல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும் என்று சொல்லுகிறது. நாங்கள் கர்த்தருக்கு கனி கொடுப்போமாயிருந்தால் இந்த நாளிலுமாய் கூட கர்த்தர் எங்களை எடுத்து இந்த உலகத்திலே பெரிதான கிருபைக்குள்ள எங்களை நடத்த அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆகையினாலே கர்த்தருக்கு கனி கொடுக்கிறவர்களாய் இருப்போம், அவருடைய ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்வோம். இந்த நாளிலுமாய் கர்த்தர் உங்களை வல்லமையுமாய் எடுத்து நடத்துவாராக. ஆமென். God bless you.